ஹாய் வீவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்மிங்ல ஜிமிக்கி சில தோடுகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஷாப்க்கு வர நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நான் வந்துட்டு டெய்லி டெய்லி அப்டேட் பண்றேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப கியூட்டான ஜிமிக்கி வந்துட்டு அந்த காலத்துல போடுற டிசைன்ஸ்ல இருந்து இப்போ ட்ரெண்ட்லியா யூனிக்கான டிசைன்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ ஃபார்மிங்கை பொறுத்தவரை என்ன அப்படின்னா பார்க்கறதுக்கு அச்சசல தங்கம் போலவே இருக்கும். எத்தனை பவுன் கேட்குற மாதிரி இருக்கும். பின்னாடி இருக்கிற அந்த சொரையில இருந்து நீட்டா அவ்வளோ கியூட்டா வெயிட்லெஸ்ஸா பாக்குறதுக்கு அச்சசலா தங்கம் போலவே இருக்குங்க. ஸோ 6 மந்த் வாரண்டியும் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல வெறும் 650ல கொடுக்குறாங்க.
ஒவ்வொரு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுல ஃபார்மிங்கில் ஜிமிக்கி மாடல் மாதிரி ரொம்ப தட்டையான மெல்லிசான மாடல். இதில் மல்டி கலர்ஸ் வந்துட்டு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் கூட தங்கத்துக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியலங்க. ஸோ அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அழகாக பீகாக் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பீகாக்ல பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு குட்டி குட்டி முத்து மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மல்டி கலர்ல கியூட் ஜிமிக்கி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஷாப்ல வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும் கொரியர் சர்வீஸ் இருக்கு. நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல Vasantha Bala Impon jewellery shop, Madurai. Thank you so much. Bye.